தேவை ஏற்பட்டால் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பில் மீண்டும் விசாரணை நடத்தி புதிதாக வழக்கு தொடர்வதற்கு நடவடிக்கை எடுப்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்தார்.
லசந்த விக்ரமதுங்கவின் மகள் அஹிம்சா விக்ரமதுங்க பிரதமருக்கு அனுப்பிய கடிதம் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை கூறினார்.
Honorable Deputy Speaker, yes, Honorable Member, I have received the letter and I am planning to respond to that letter to Ms.
கௌரவ பிரதி சபாநாயகரே, ஆம், கடிதம் எனக்கு கிடைத்தது.
Wickrematunge personally, since she has sent it to me.
அவர் எனக்கு தனிப்பட்ட முறையில் அந்த கடிதத்தை அனுப்பியமையினால் தனிப்பட்ட ரீதியில் நானும் அந்த கடிதத்துக்கு பதிலளிக்க எதிர்பார்க்கின்றேன்.
Our government position on this case is very clear. We intend to seek justice for the murder of Lasantha Wickrematunge.
எமது கொள்கை மிகவும் தெளிவானது. லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பான எமது கடந்த கால கொள்கையும் எதிர்கால கொள்கையும் ஒன்றே என இந்த சபையில் கூறுகின்றேன்.
That has been our position in the past and that continues to be our position currently as well. I well understand Ahimsa's concerns and the agony she must be feeling right now.
அஹிம்சாவின் வேதனையை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அவரது நிலைமையையும் நான் அறிவேன். அவருக்காக நாம் நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்பதையே அவருக்கு உறுதிப்படுத்த வேண்டியிருந்தது.
But I want to assure her, and I will assure her, that we will do everything in our power to make sure that justice is delivered on this matter.
சரியான நடைமுறையை கையாண்டு அவரது தந்தைக்காக எம்மால் முடிந்த அத்தனை முயற்சிகளையும் செய்வோம். சட்டமா அதிபர் திணைக்களம் ஒரு சுயாதீன நிறுவனமாகும். எனினும் நீதி சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும்.
With regard to the, as you know, we are doing our very best to follow due process, to give the Attorney General's office that independence, but
அதுவே எமது அரசாங்கத்தின் கொள்கை. அதுவே எமது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் ஜனாதிபதி அது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடியுள்ளார்.
justice has to be served.
சரியான நடவடிக்கையை நாம் எடுப்போம்.
That is also the responsibility of our government to ensure that justice is served.
ஆதாரங்கள் குறைவாக காணப்படுமாயின் அது தொடர்பில் மீண்டும் விசாரணை நடத்துவோம்.
And we have had extensive discussions.
இதற்காக பெருந்திரளானோர் ஒன்றிணைந்துள்ளதை நான் அறிவேன்.
The President met
தேவை ஏற்படின் புதிதாக நாம் வழக்கு தாக்கல் செய்வோம்.
with
நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம். அஹிம்சாவின் வேதனை எமக்கு தெரியும்.
those involved to try receives justice and that Ahimsa's concerns are addressed.
And I think the response from the government must be equally significant because this is an emblematic case.
இது தொடர்பில் உங்களது அர்ப்பணிப்பை நாம் நம்புகின்றோம். எனினும் அஹிம்சா சட்டமா அதிபரை பதவி நீக்குவது தொடர்பில் கடிதத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். அது மிகவும் முக்கியமான கோரிக்கை. அது தொடர்பில் அரசாங்கம் எடுக்கவுள்ள தீர்மானமும் அத்தகைய பிரபலமானதாக அமைய வேண்டும். உண்மையில் இந்த சம்பவம் ஓர் மைல்கல்லாகும். லசந்த விக்ரமதுங்க நாட்டுக்கு ஆற்றிய சேவைக்காக இதற்கு உடனடியாக பதிலளிக்குமாறு நான் கோரிக்கை விடுக்கின்றேன்.
And I sincerely hope that you take those steps very, very, very urgently.
We have to economize on time.
Prime Minister, thank you very much for your response.
Members' motions.
உங்களது பதிலுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். எமக்கு சில தகவல்கள் கிடைத்துள்ளன. சட்டமா அதிபர் திணைக்களம் வழங்கியுள்ள இந்த பதில் உண்மையில் மக்களை குழப்பத்துக்குள்ளாக்கியுள்ளது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ள சந்தேக நபர்களை விடுதலை செய்வது கேலிக்குரிய விடயமாகும். எனவே இது தொடர்பில் கலந்துரையாட ஒரு நாள் விவாதத்தை பெற்றுத் தாருங்கள்.
We want a full day debate on this particular issue.
And if procedures come in the way of delivering this justice,
இது தொடர்பில் நாம் பாரிய நடவடிக்கையினை எடுத்துள்ளோம்.
then we need to re-examine those procedures.
குற்றப்பத்திரிகை ஒன்றை மீண்டும் தாக்கல் செய்ய முடியுமா என்பது தொடர்பில் ஆராய்கின்றோம்.
We have taken several actions. We are expecting the Attorney General to take
சட்டமா அதிபர் திணைக்களம் ஓர் சுயாதீன நிறுவனம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். அங்கு சிறந்த அதிகாரிகள் உள்ளனர்.
some action today as well. This is something we are closely monitoring.
எனினும் இதற்கு குறிப்பிட்ட ஒரு காலம் செல்லும்.
As I said, we are definitely looking into whether we can
அதன் மூலம் குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்குவது என்பது அர்த்தமல்ல. இது மிகவும் சர்ச்சைக்குரிய விடயமாகும். எனவே ஒரு நாள் இது தொடர்பில் விவாதிப்பதற்கும் நாம் தயாராக இருக்கின்றோம் என்பதை நினைவுபடுத்துகின்றேன்.
initiate fresh indictments on this case. We will do everything that is within our power. This is Important. මේක හරිම වැදගත් කාරණයක්.
இது மிகவும் முக்கியமான விடயம்.
මුළු රටේම යුක්තිය බලාපොරොත්තුවෙන් ඉන්න ජනතාව මේක දිහා බලාගෙන ඉන්නවා.
முழு நாட்டிலும் மக்கள் நீதியை எதிர்பார்த்துள்ளனர். அந்த நீதியை வழங்குவதே எமது எதிர்பார்ப்பு.
අපේ සිද්ධ වෙමින් යන එක හරිම සංවේදී.
මේ ලියුමේ එතුමා
இந்த கடிதத்தை அவர் யாருக்கு அனுப்பியுள்ளார்? அதன் முகவரி எவ்வாறு உள்ளது? பணிப்பாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு 1 என கூறப்பட்டுள்ளது. நீதவானுக்கு அல்ல. இந்த ஆலோசனை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கப்படுமாக இருந்தால் அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொள்வதற்கும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த கடிதத்தை குப்பையிலிடவும் முடியும். குப்பையிலிடுவது மிகப்பெரிய விடயம் அல்ல. குற்றப்புலனாய்வு திணைக்களம் தேவையான சாட்சியங்களை வழங்காமையினாலேயே இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளதே தவிர சட்டமா அதிபர் மீது சுமத்திவிட்டு இதிலிருந்து விடுபட முடியாது. ஏனெனில் நாம் ஒரு நாளில் ஓய்வு பெற வேண்டும். நானும் ஓய்வு பெறவே எதிர்பார்க்கிறேன். குற்றமொன்றுடன் தொடர்புடையவர்களே தகவல்களை மறைப்பதற்கு முயற்சி செய்வர். நாம் இதற்காக வழக்கு தாக்கல் செய்வோம். நீங்கள் பாதுகாப்பு பெற வேண்டுமாக இருந்தால் தகவல்களை வழங்கி அரசு சாட்சியாளராக நீங்கள் வந்தால் உங்களை மன்னித்து உங்களை சாட்சியாளராக மாற்றுவோம். இல்லாவிட்டால் உங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வோம். ட்ரிப்போலி தொடர்பில் முழு நாட்டுக்கும் தெரியும். அங்கு இருந்த முன்னாள் ராணுவ தளபதியையும் நாம் அறிவோம். அங்கிருந்த முன்னாள் ராணுவ அதிகாரிகளையும் பாதுகாப்பு அமைச்சரையும் எமக்கு தெரியும். இறுதியில் என்ன கூறப்போகிறார்கள்? வெரி சாரி, நாம் எமது வேலையை செய்துவிட்டோம். சட்டமா அதிபர் எதையும் செய்யவில்லை, நாம் என்ன செய்வது என கேட்பர். சட்டமா அதிபருக்கு அவ்வாறு விசேட எந்த சலுகையும் இல்லை. தமது இயலாமையை காண்பிக்க சட்டமா அதிபரே வழக்கு தாக்கல் செய்வார் என கூற முடியும். நாம் ஓய்வு பெறுவதற்கு முன்னர் நீதியை எனது நண்பர் லசந்த விக்ரமதுங்கவுக்காக பெற்றுக் கொடுக்க வேண்டும். எமக்கு ஓய்வூதியம் வேண்டாம். ஓய்வு பெறும்போது நீதியை பெற்றுக் கொடுத்தால் அதுவே போதுமானது. இந்த சம்பவம் தொடர்பில் மிகவும் கவனமாக ஆராய்ந்து வருகிறோம். சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அரசியல் ரீதியாக அழுத்தம் விடுக்காமல் எனினும் அரசாங்கம் என்ற ரீதியில் நீதியை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் கடமையாற்றி வருகிறோம் என்பதை நினைவுபடுத்தி சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
අපිට ප්‍රමාණවත්. Thank you.
Ravi Senaratne මැතිතුමා ශානි
ரவி செனவிரட்ன, சானி அபேசேகர போன்றோர் உங்களது மேடைகளில் ஏறி கருத்து தெரிவித்தனர். அவர்களில் ஒருவர் செயலாளர், மற்றவர் CID பணிப்பாளர். எனவே சட்டமா அதிபரின் யோசனையை எறிந்துவிட்டு லசந்த விக்ரமதுங்கவை கொலை செய்தவர்கள் யார் என்பது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள முடியும். கல்போவில வைத்தியசாலை கன்று நாம் சென்றோம். அவரது உடலை எடுத்துக்கொண்டு நாமே பேரணியில் சென்றோம். எனவே அது தொடர்பில் பேசும் உரிமை எமக்கு இருக்கின்றது.
නීතිපතිව දඬු කඳේ ගහන එක නෙමෙයි කරන්න තියෙන්නේ.
මිනිය කරේ උස්සගෙන ගිය අය මෙතන ඉන්න ඇති.
சடலத்தை கழுத்தில் வைத்துக் கொண்டு பேரணி சென்றவர்கள் இங்கு இருக்க முடியும். எனினும் அந்த மரணத்துக்காக வழங்கிய நீதி என்ன? 2009ஆம் ஆண்டு இந்த சம்பவம் இடம்பெற்றது. 2025ஆம் ஆண்டு வரை அரசாங்கங்கள் என்ன செய்தன? நாமே இந்த விசாரணையை மீண்டும் ஆரம்பித்துள்ளோம். களுபோவில வைத்தியசாலைக்கு சென்றிருக்கலாம், அழுதிருக்கலாம். அதிகாரத்தில் எத்தனை வருடங்கள் இருந்தீர்கள்? எனவே நாம் மீண்டும் இந்த விசாரணையை ஆரம்பித்துள்ளோம். தேவையெனில் புதிய சாட்சியங்களை தேடுவோம். லசந்த விக்ரமதுங்கவுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம்.
තමයි අපි මේකත් එක්ක සම්බන්ධ වෙන්නේ.
இதனிடையே குறித்த விடுவிப்பு புதிய சாட்சிகளை வெளிப்படுத்துவதன் அடிப்படையில் குற்றவியல் குற்றங்கள் முன்வைப்பதை பரிசீலிப்பதற்கு இடையூறாக அமையாது என சட்டமா அதிபர் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. சட்டமா அதிபரின் சார்பில் அரசு சட்டத்தரணி ஆஞ்சலோ வான்ஹாஃபின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 27ஆம் தேதி அன்று சட்டமா அதிபரினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அல்லவென அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கோள் ஆரம்பம்.
வெகுசன ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கைகளில் காணப்படும் உள்ளடக்கங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ள விசாரணை கோப்புகளுடன் பொருந்தவில்லை.
மேற்கோள் நிறைவு. லசந்த விக்ரமதுங்கவின் சாரதி கடத்தப்பட்டமை குறித்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பிலேயே பிரேம் ஆனந்த உதலாகம என்பவரை விடுவிப்பதற்கு சட்டமா அதிபர் பரிந்துரைத்துள்ளார். அவரை அடையாளம் காண்பது தொடர்பில் ஏற்பட்ட சட்ட ரீதியான குறைபாடுகளால் குற்றவியல் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதற்கு போதுமான ஆதாரங்கள் இல்லாமையினால் அவரை விடுவிக்க தீர்மானிக்கப்பட்டதாக சட்டமா அதிபர் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லசந்த விக்ரமதுங்கவின் வாகனத்தில் காணப்பட்ட ஆவணம் ஒன்று காணாமற் போனமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஹெட்டியாராச்சிகே தொன் திஸ்ஸசிரி சுகதபால மற்றும் விதான ஆராய்ச்சிகே சிறிமெவன் பிரசன்ன நாணயக்கார ஆகிய இருவரும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதற்கு போதுமான ஆதாரங்கள் இன்மையினால் விடுவிக்கப்பட்டுள்ளதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.